இங்க பாருங்க, இந்த பாருங்க காய் வருது, வெடிச்சிருக்கு. இங்க இருக்கலாம். இந்த இந்த பாருங்க பிசின் ஈருவப்பாயிடு மைட்டு. இது வந்து முத்துனா காய். இத மாதிரி இங்க பாருங்க குறும்பு, இங்க பாருங்க வெடிச்சிருக்கு. இந்த பாருங்க, இதெல்லாம் அந்த சிலந்தி பூச்சி. இந்த பாருங்க, கோடையில வந்து இதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கு. இதுல ரெண்டு இருக்கு, சிலது வெள்ளையா இருக்கும், சிலது ரெட்டா இருக்கும். இது வந்து எல்லா தோப்புகள்லயும் இருக்கும். இது உலக வியாதி மாதிரி ஆயிடுச்சு. சிலந்தி பூச்சியை கட்டுப்படுத்துறது சிரமம் சார். எல்லாரும் ஒட்டு மொத்தத்துல மருந்தடிச்சாதான் இது மாறும். ரெண்டாவது, காய் இப்படி சிறுக்க கூடாது. இங்க பாருங்க, இந்த காய் என்ன சிறுத்ததுக்கு காரணம் வந்து அதுதான் காரணம். அங்க பாருங்க, மேல வந்து நிறைய இருக்கு பாருங்க. இது எல்லாமே அந்த மைட்டு தான். இல்லை அந்த காய் அப்படியே வெடிக்கவும் செய்யும், உதிர்ந்துரும். இது வராம இருக்கிறதுக்கு தான் நம்ம மரங்களை களை எடுக்க சொன்னது. இதெல்லாம் எடுத்துடணும். எடுத்து இந்த பன்னடனை எடுத்து எடுக்கும் போது மரத்தை காயப்படுத்த கூடாதம்மா. பாலை உள் வாங்கி உள் வெளியில வராம உட்கார்ந்து பாருங்க, இங்க இருக்கலாம். அதுக்குதான் நம்ம அங்குசம் சொன்னோம் பாத்தீங்களா, மட்டை எடுக்குகளை ஒவ்வொரு கிலோ. அதோட நீங்க சாம்பல் கலக்கலாம், எரிச்ச சாம்பல். இன்னும் நல்லா பண்றதா இருந்தா பத்து கிராம் பெருங்காயம். இதெல்லாம் நம்முடைய தாத்தா காலத்துல தென்னை மரம் வைக்கும் போது உப்பு, சாம்பல், பெருங்காயம்னா மட்டை எடுக்கெல்லாம் போடுவாங்க.